அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا في قرية من نبي إلا أخذنا أهلها بالبأساء والضراء لعلهم يضرعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு ஊருக்கு ஒரு நபியை அனுப்புகின்றானேயானால் சில சோதனைகளை கொண்டு நோய் நொடிகளை கொண்டு என்ன செய்வான் அல்லாஹு தாலா, அந்த ஊருக்கு ஒரு நபியை அனுப்புவான். ஏன்னா அந்த சோதனையின் மூலமாக ஒரு மனிதன் பாதிக்கப்படுகின்றானேயானால் அந்த மனிதனுடைய வழிபாடுகள் பணிவு எவ்வாறு அல்லாஹுவை சார்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்புகிறான். அதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சொல்வான்: ஒமா அர்சல்னா ஃபி கரியத்தின் மின் நபியின் இல்லா அஹத்னா அஹ்லஹா பில் பஅஸாஇ வல்லர்ராஇ லஅல்லஹும் யல்லர்ரவுன். எந்த ஊரிலும் அதில் உள்ளவர்களை வறுமையை கொண்டும் நோய் நொடியை கொண்டும் நாம் பிடித்தே தவிர அந்த ஊருக்கு எந்த நபியையும் நாம் அனுப்பவில்லை. ஏனென்றால் இது அவர்கள் பணிந்து நடப்பதற்காக வேண்டி அவ்வாறு நாம் செய்கின்றோம் என்பதை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை சோதிப்பதாக இருந்தால் முதல்ல அல்லாஹ் என்ன செய்வான்? வறுமையை ஏற்படுத்துவான். ஒரு சமுதாயத்தை சோதிக்க வேண்டும் என்று நாடினால் முதல்ல என்ன செய்வான்? அல்லாஹ் வறுமையை ஏற்படுத்துவான். அடுத்தது நோய் நொடிகளை ஏற்படுத்துவான். இந்த ரெண்டை கொண்டும் அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த மனிதனை சோதிப்பான். அதன் மூலமாக மக்களிடம் எவ்வித மாற்றமும் ஏற்படாத பொழுது, அந்த வறுமையை கொண்டும் நோய்களை கொண்டும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாத பொழுது அல்லாஹு தாலா அடுத்த சோதனையாக என்ன செய்கிறான்? செல்வ நிலைகளை கொண்டும் ஆரோக்கியங்களை கொண்டும் அல்லாஹு தாலா சோதிப்பான். அதுவே அல்லாஹ்வின் வழக்கமாகவும் இருந்து வருகின்றது. ஆக இந்த நான்கு நிலைகளுமே சோதனைகள் தான் என்பதை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? குறிப்பிட்டு காட்டுகின்றான். வறுமையும் நோய்களும் வந்திடும் பொழுது அதை இறை சோதனையாக கருதும் நாம், வறுமையும் சோதனைகளும் நோய்களும் வந்த உடனே நம்ம என்ன செய்கிறோம்? இறைவனை நினைச்சு பார்க்குறோம். அவனுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்கிறோம்.
ஆனால் செல்வ நிலைகளையும் ஆரோக்கியத்தையும் சோதனைகளாக கருதுவதில்லை. ஆனால் அவைகளும் சோதனைதான் என்பதை நமக்கு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த நான்கு சோதனைகளும் நம்மை சூழும்போது எப்படி வெற்றி பெறுவது என்ற வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. வறுமையில் வதங்கி கிடக்கக்கூடாது, அல்லாஹ்வின் அருளை எதிர்பார்த்திருக்க வேண்டும். நமக்கு வறுமை ஏற்பட்டிருக்குங்கிறதுக்காண்டி கவலைப்பட்டு விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து, அல்லாஹ்வுடைய அருளை நீங்க என்ன செய்யுங்க, எதிர்பார்த்து கொண்டிருங்க. ஏனென்றால் அவனின்றி யாரும் நமது வறுமை என்ன செய்ய முடியாது, அகற்ற முடியாது. நமக்கு ஒரு வறுமை ஏற்படுதுன்னா அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையை கொண்டுதான் என்ன செய்வான், அந்த வறுமையை அல்லாஹு தாலா நீக்குவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதே போன்று செல்வத்தால் செருக்குண்டாகி தெரியக்கூடாது. செல்வம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி மிக செருக்கான முறையில் நாம் என்ன செய்யக்கூடாது, பெருமை அடித்தவர்களாக தெரியக்கூடாது. ஏனென்றால் பெருமை அல்லாஹ்விற்கு சொந்தமானது. அந்த பெருமையை யாரேனும் தன்னுடன் இணைத்து மமதை கொண்டால், அந்த பெருமையை தன்னுடைய கையில எடுத்துக்கொண்டு மமதை கொண்டால், பெருமை கொண்டால் அவனை தலகுப்பர புரட்டி விடுவான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த ஹதீஸு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, மன் தவாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ். யார் ஒருவர் பணிவை மேற்கொள்கின்றாரோ அவர் அல்லாஹு தாலா என்ன செய்வான், உயர்த்தி விடுவான். மன் தகப்பர, யார் பெருமை அடிக்கிறானோ, பெருமையை தன்னுடைய கையில் எடுத்துக்கொள்கின்றாரோ, வல்லாஹுல்லா, அவரை என்ன செய்வான், அல்லாஹு தாலா தாழ்த்திடுவான் அப்படிங்கிறத, தலை குப்பர புரட்டி விடுவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நோய்களில் நிராசையாகி துவண்டு விடக்கூடாது. நோய் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, துவண்டு விடக்கூடாது. இறை சோதனையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நொடி பொழுதில் சுகமளித்து சுத்தப்படுத்தியவன் அல்லாஹ் என்பதை நினைவு கூற வேண்டும். ஏன்னா பல நாட்கள் நோயோடு கடந்த நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிலையிலும் அல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வணங்குனாங்க, தஸ்பீ செஞ்சாங்க, எல்லாவற்றையுமே செஞ்சாங்க. கொஞ்சம் கூட அவங்க என்ன செய்யல, இறைவனுடைய வணக்கத்தில் குறைபாடு வைக்கவில்லை. இறுதி வரை என்ன செஞ்சாங்க, போராடினாங்க. அந்த நாவின் அளவில் அந்த புழுக்கள் அரிக்கப்படக்கூடிய நேரத்தில் தான், யா அல்லாஹ் இந்த நாவை உனக்கு திக்ரு செய்யக்கூடிய நாவாக எனக்கு ஆக்கித்தா, அதையும் என்ன செய்யாத, சோதித்து விடாதே அப்படின்னு சொல்லி வல்ல இறைவனிடத்துல துவா செஞ்சாங்க. வல்ல அல்லாஹு தாலா அந்த ஒரு இஹ்லாஸான அந்த ஈமானியத்தான அந்த பொறுமையான தன்மைக்கு அல்லாஹு தாலா நொடி பொழுதில் என்ன செஞ்சான், சுகத்தை கொடுத்தான். இழந்ததையெல்லாம் திரும்ப என்ன செஞ்சாங்க, அவர்கள் பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் நம்பிக்கை கொண்டு ஆணவத்தால் தாண்டவமாடக்கூடாது. நமக்கு தான் ஆரோக்கியமா இருக்கிறோமே, நான் எப்படி ஆரோக்கியமா இருக்கிறேன் பாத்தியா, என்ன மாதிரி இருக்கணும் என்பதாக நாம் என்ன செய்யக்கூடாது, நோய் நொடியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து நாம் என்ன செய்யக்கூடாது, தாண்டவம் ஆடக்கூடாது. நொடி பொழுதில் உடலில் என்னென்னமோ மாற்றங்கள் என்ன செய்யும், ஏற்பட்டுவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, அதே போன்று மற்றொரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க. அதாவது சமுதாயத்தில் 5 விஷயங்கள் நிகழ்ந்தால் அதன் விளைவாக 5 விஷயங்கள் ஏற்பட்டுவிடும். 5 விஷயங்கள் சமுதாயத்தில் நிகழ்ந்தால் அதன் விளைவாக என்ன செய்யும், 5 விஷயங்கள் ஏற்படும். ஒன்று, விபச்சாரம் பெருகிவிட்டால் நோய்களும் என்ன செய்யும், அதிகமாகிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், ஜக்காத்தை முறையாக தரப்படாத பொழுது, நம்முடைய பொருளாதாரத்திற்குண்டான அந்த ஜக்காத்தை கணக்கிட்டு சரியான முறையிலே தரப்படாத பொழுது வறுமையும் வறட்சியும் ஏற்படக்கூடியதாக அல்லாஹு தாலா ஆக்கிவிடுகின்றான். அப்ப சிலவங்க என்ன செய்யறாங்க, பொருளாதாரத்துல சோதிக்கப்படுறாங்கன்னா சரியான ஜக்காத்து சரியான முறையில நிறைவேற்றாத ஒரு நிலையும் கூட என்ன செய்யும், சில மனிதர்களுக்கு ஏற்படும். அது வறுமையையும் வறட்சியையும் என்ன செய்யும், ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு மூன்றாவது விஷயமா சொல்றாங்க, வாக்குகள் மீறப்படும் பொழுது விரோதங்களும் அதிகமாகும். வாக்குகள் மீறப்படுகின்ற பொழுது அங்க என்ன செய்யும், விரோதங்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். நான்காவது விஷயம், அளவைகளிலும் நிறுவைகளிலும் நியாயம் பேணப்படாத பொழுது அநீதக்காரர்களின் ஆட்சி என்ன செய்யும், நம்மின் மீது சுமத்தப்பட்டு விடும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஐந்தாவது விஷயத்தை சொல்றாங்க, அல்லாஹுவின் உத்தரவுகளை லேசாக கருதும் பொழுது, அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டதை நாம லேசான முறையில கருதி, தொழுகதான வணக்கம்தான என்பதாக லேசாக கருதும் பொழுது ஒற்றுமையின்மை என்ன செய்யும், ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை கட்டாயம் நிகழும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு சோதனை வரக்கூடிய தருணத்தில் துவண்டு விடவும் கூடாது, அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்க வேண்டும். அதே போன்று செல்வ நிலை வந்த பொழுது செருக்காக திரியவும் கூடாது. அது அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மனிதனை தலைகுப்புற புரட்டி விடுவான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த 5 விஷயங்கள் சரியான முறையில் நாம் பேணி பாதுகாத்து நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொண்டால் இறை வெற்றி நிச்சயம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்க பெறும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி பாவச் செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அல்லாஹ் இட்டிருக்கக்கூடிய கட்டளைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியதா மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.